காலை வணக்கங்க. நாளைக்கு வர முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுயம்வரத்துக்கு வர சிவன்மலைக்கு வர சுயம்வரம் மணமகள் விவரம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகா. இவங்களோட வீடியோவை வந்து நான் போட்டிருக்கேன். இவங்க நான் பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த இதை பார்க்குறவங்க யார் யார் வரீங்கன்னு சொல்லிவிட்டு இப்படி பதிவு பண்ணுங்கள். அவங்க வீடியோவெல்லாம் நான் போடுறேன். போட்டுட்டு அவங்க நாளைக்கு நீங்கள் வாங்க. இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் வரவங்கெல்லாம் இப்படி சொன்னீங்கன்னா நான் அந்தந்த வீடியோவை போட்டு நீங்கள் வரவங்களுக்கெல்லாம் நான் இது பண்ணி நாளைக்கு வர வைக்கலாம், நேரடியாக பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன முயற்சிங்க. இதுக்கு கூட நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கலைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு யார் யார் வரீங்கன்னு சொல்லிவிட்டு சொல்லுங்கள். இப்போ மன வந்து மணமகள் விவரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக போட்டிருக்கேன். கிருத்திகா ஒன்று சுத்த ஜாதகத்துலேருந்து வராங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. வாழ்க வளமுடன்.